வணக்கம். உங்களின் அகத்திய சித்தன். எது சரிங்கிற பாடத்தில் யோகா அவசியமா? சார், உண்மையை தெரிஞ்சுக்கணுன்னா ஒருத்தர் யோகா தெரிஞ்சுக்கணுமா? இது 7 சக்கரங்கள் வழியாக சக்தி போய் சகசிராரத்தில் வழியாக வெடித்து செதறி விட்டு வெளிச்சமாக தெரியுமாமே, அது உண்மையா? யோகா மிக மிக அவசியம். எதற்குன்னா இந்த உடலை ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டியாக வச்சுக்கிறதுக்கு, ரொம்ப நாள் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு யோகா அவசியம். ஆனால் யோகாவுக்கும் உண்மையை நோக்கிய பயணத்துக்கும் சம்மந்தம் இல்லை. கடைசி காலத்தில் படுக்கையில் இருக்கிறவங்க கூட உண்மையை நோக்கி பயணப்படணும். அதை ஒரு யோகா பண்ணிகிட்டு இருக்கணுன்ற அவசியம். அப்படின்னா இந்த 7 சக்கரங்கள் வழியாக சக்தி மேலே போகும், சகசிராரத்துக்கு போகும், வெளிச்சம் தெரியும்லாம் சொல்கிறாங்களே. அப்படின்னா யாராவது எவன் மண்டையிலையாவது வெளிச்சம் தெரியறதை பார்த்துருக்குறோமா? பார்த்ததில்லை. ஆனால் சக்தி மேலே போகும். இப்போது நமக்குள்ளார ஒரு சக்தி இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதை எப்படி உணர்வோம்? அதை உணர்வதற்கு யோகா உதவும். கீழே இருந்து இந்த இதய பகுதியை தாண்டி போகும்போது அது தன்னை காட்டி கொடுக்கும். நம்மளை அறியாமல் இந்த உடல் ஒரு அதனுடைய ஒரு ஆட்டத்தை அசைவை கொடுக்கும். அது உங்கள் கண்ட்ரோல்லே இருக்காது. அப்போ தெரியும், ஓகே, ஏதோ ஒரு சக்தி நமக்குள்ளே இருக்குது. நான் எப்படி அத்தாரிட்டேட்டிவாக சொல்கிறேன் சார் சக்தி இருக்குது அப்படின்னு? ஏன்னா தொடர்ந்து யோகா பண்ணுறதன் மூலமாக நம்ம சக்தியை நம்ம உடம்புல இருக்குதுன்னு உணர முடியும். ஏன்னா நம்ம அதுக்குண்டான பாதையை தெளிவு பண்ணி கொடுக்குறோம் யோகாவின் மூலமாக. ஆனால் இந்த சக்திக்கும் உண்மைக்கும் சம்பந்தம் இல்லை. சக்தி தனி, உண்மை தனி. உண்மை அப்படிங்கிறது ஒன்றும் இல்லாத ஒரு ஒன்று, அவ்வளோதான். அதுக்குள்ளார போகணும் அப்படின்னா யார் வேணாலும் போகலாம், எப்போ வேணாலும் போகலாம். இதனுடைய பியூட்டி என்னென்னா, அட்லீஸ்ட் கடைசி தருணத்தில் படுத்த படுக்கையில் இருக்கும் போதாவது உண்மைன்னு இருக்குன்னு எவனோ ஒருத்தன் சொன்னானே அப்படின்னு ஞாபகம் வந்ததுன்னா கண்ணை மூடிக்கிங்க. அந்த டைமில் கூட கண்ணை மூடிக்கிங்க. அங்கே இருந்து உங்கள் பயணம் சூப்பராக ஆரம்பமாகும். Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்களுடைய யூடியூப் சேனலுக்கு முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த யூடியூப் சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கோர்சஸ் போட்டிருக்கோம். நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா எங்களுடைய வெப்சைட் அட்ரஸ்க்கு வந்தீங்க அப்படின்னா அதில் ஃப்ரீ கோர்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா யூடியூப் கோர்சஸையும் லிஸ்ட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு பிடிச்ச கோர்ஸை நீங்கள் வந்து ஸ்டாப் பண்ணி ப்ளே பண்ணலாம். நன்றி.